Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராடக்ட் ரிவ்யூ தான். ரொம்ப நாளாகவே வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், வாங்கவே முடியலை. இப்போ வேறு வழியே இல்லாமல் வாங்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை, இது வீடு க்ளீன் பண்ணுற ஸ்பின் மாப்பு தான். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து நம்ம கையில் எடுத்து புழிஞ்சு துடைப்போம்ல, அந்த மாப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசில் வாங்கினது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் அதை வச்சே ஓட்டிட்டேன். இப்போ வந்து குட்டீஸையும் வச்சுக்கிட்டு அதை வச்சு என்னால் ரெகுலராக வீடு க்ளீன் பண்ண ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை வாங்கலான்னு சொல்லி யூடியூப்பில் ரிவ்யூ பார்த்தேன். நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். ப்ரைஸ் கூட அஃபோர்டபுள் தான், 556 ரூபா கொடுத்துருந்தாங்க. ஆஃபர்லாம் போக அவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன். அந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். நான் ஒரு 4-5 டைம் வீடு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த ரிவ்யூ கொடுக்குறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து இதிலே 3 அந்த பஞ்சு மாதிரி இருக்குல்ல வீடு துடைக்கக்கூடியது, அது வந்து மொத்தமாக 3 எண்ணம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று யூஸ் பண்ணி டேமேஜ் ஆனாலும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். வீடு துடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஒட்டடை கூட இதை வச்சு அடிச்சுக்கலாம். ஜன்னலில் தூசி படிஞ்சிருந்தா அந்த மாதிரி கூட இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இதை வந்து முக்கியமாக கையில் எடுத்து புளியணும்னு அவசியம் இல்லை. அந்த ப்ளூ கலரில் நம்ம தண்ணி வச்சுக்கிட்டு இந்த ஸ்பின் அந்த சுற்றுதில் அதில் வந்து நம்ம அதை புஷ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே தண்ணியை புழிஞ்சு எடுத்துரும். இது பார்த்திங்கன்னா அதில் ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம எடுத்துக்கிட்டு 2 கம்பி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே நம்ம இதை மாட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே கொடுத்துருக்க வந்து 360 டிகிரி அட்ஜஸ்டபிள், அதாவது ரொட்டேட்டபிள். சின்ன சின்ன கீழே டேபிள் கீழே கூட நம்ம இதை வச்சு ஈஸியாக தொடச்சிக்கலாம். இது உங்களுக்கு எவ்வளோ நீளம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ஒயிட் கலர் கிளிப் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க்கு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.